மயிலாடுதுறையில் மருத்துவர் ராமதாஸின் பிறந்த நாளான பசுமை தாயகம் நாளை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அன்பகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மருத்துவர் ராமதாஸின் பிறந்த நாள் விழாவானது ஆண்டுதோறும் பசுமை தாயகம் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று மருத்துவர் ராமதாஸின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மயிலாடுதுறை அன்பகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நகர செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் லண்டன் அன்பழகன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு உணவுகளை பரிமாறினார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை நகர தலைவர் குமரேசன் அன்பகத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். இந்த நிகழ்வில் தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் உள்ளிட்ட ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.